உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தமிழகத்தின் ஸ்டார் தொகுதியாக பார்க்கக்கூடிய விருதுநகர் தொகுதி. இந்த தொகுதியை திமுக கூட்டணியில் உள்ள தனது மகன் துரை வைகோவுக்காக பல முன்னெடுப்புகளை திமுக கூட்டணியில் எடுத்துமே கூட காங்கிரஸ் இந்த தொகுதியை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. ஏனென்றால் சிட்டிங் எம்பியான மாணிக் தாக்கூர் ராகுல் காந்தியோடு உள்ள நெருக்கத்தின் காரணமாக இந்த தொகுதியை அவர் மீண்டும் உறுதி செய்து இந்த தொகுதியில் மீண்டும் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் இந்த தொகுதி தேமுதிகவுக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். அதில் தேமுதிக விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் இந்த தொகுதியில் முரசு சின்னத்தில் போட்டியிடுகிறார். அடுத்ததாக பாஜகவின் சார்பில் இரவு 2 மணிக்கு கட்சியை கலைத்து கொண்டு கணவனும் மனைவியும் ஐக்கியமான பாஜகவில் ராதிகாவும் சரத்குமாரும் தாமரை சின்னத்தில் ஒற்றை தொகுதியை வாங்கி இங்கு நின்றிருக்கிறார்கள். அவரது கட்சியை இரவோடு இரவாக கலைத்து இணைத்ததின் விளைவு இந்த தொகுதியில் தாமரை சின்னத்தில் ராதிகாவுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தொகுதியில் நாடார் மக்கள் அதிகமாக இருந்தாலுமே கூட அது மாணிக் தாக்கூருக்கு சாதகமாக இருந்தாலும் சிட்டிங் எம்பியாக இருந்து தொகுதிக்கு பெரிதாக எதுவும் செய்ய முடியவில்லை, அவரை பார்க்கவே முடியவில்லை. திமுகவினரோடு போட்டி போட்டு கொண்டிருக்கிறார், அதுவும் KKSSR ஒத்தைக்கு ஒத்தையாக போட்டி போட்டு கொண்டிருக்கிறார் என்று திமுகவினர் பிரச்சாரத்தில் சுணக்கம் ஏற்பட்டாலுமே கூட தோல்வி என்பது வந்துவிடக்கூடாது என்ற ஒற்றை காரணத்திற்காக கைக்காக திமுகவினர் வேலை பார்த்து வருகிறார்கள். தேமுதிகவில் போட்டியிடக்கூடிய விஜயபிரபாகரனுக்கு விஜயகாந்தின் மரணம் ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்தியிருக்கிறது தொகுதி முழுவதும். அதுவும் இல்லாமல் நாயுடு, ரெட்டியார் போன்ற தெலுங்கு பேசும் மக்களிடையே விஜயகாந்துக்கு நல்ல மதிப்பு இருப்பதனால் விஜயபிரபாகரனுக்கு நல்ல செல்வாக்கு கூடியிருக்கிறது இந்த தொகுதியில். அதுவும் அதிமுகவின் வாக்கு வங்கி இவருக்கு பக்கபலமாக இருக்கிறது. அடுத்ததாக ராதிகா சரத்குமார். இவர் போட்டு வைத்திருந்த கணக்கு என்பது தனது கணவர் நாடார், அப்பா MR Radha Naidu, Nadar மற்றும் நாயுடுகள் வாக்குகளை அறுவடை செய்தால் வெற்றி கண்டுவிடலாம், அதுவும் திரையில் நான் பிரபலமாக இருக்கிறேன், திமுகவுக்கு பல தேர்தல்களில் நான் பணியாற்றியிருக்கிறேன், அதனால் எனக்கு வெற்றி என்பது ஈஸியாக கிடைத்துவிடும் என்று அவர் பேசியதை நம்பி அண்ணாமலை அவருக்கு கொடுத்திருக்கிறார். அண்ணாமலைக்கு மட்டுமல்ல, ராதிகாவை எதிர்பார்க்கக்கூடிய அனைவருக்கும் பட்டை நாமத்தை போட விருதுநகர் மக்கள் தயாராக இருக்கிறார். ஏனென்றால் பிரச்சார களத்தில் அவரது வேகம் எடுபடவில்லை. அதுவும் இல்லாமல் மத்திய அரசின் சார்பில் தொழில் நகரமான விருதுநகரில் பல்வேறு தொழில் சிதைப்புகளை மத்திய அரசு காரணமாக்கி இருக்கிறது. GST வரி விதிப்பு மற்றும் பட்டாசு தொழிலுக்கான ஒரு அங்கீகாரத்தை வழங்கவில்லை. இது போன்ற பல்வேறு முன்னெடுப்புகளால் தொழிலதிபர்களும் தொழிலாளர்களும் பணியிழப்புக்கு காரணம் இந்த பண மதிப்பிழப்பும் ஜிஎஸ்டியும் தான். அதை அந்த தொழிலாளர்களும் தொழில் அதிபர்களும் மறக்க வாய்ப்பே இல்லை. ராகுலின் செல்வாக்கினால் மாணிக் தாகூர் கை ஓங்கி இருக்கிறது. ஸ்டாலினின் நலத்திட்டங்கள் அவருக்கு கை கொடுக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த மத்திய அரசுக்கு எதிர்ப்பான அலை என்பது விருதுநகரில் அப்படியே இருக்கிறது. அதுவும் மாணிக் தாகூரை கரை சேர்த்துகிறது. இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்டுகள் இருந்துமே கூட சரிக்கு சரியாக விஜய பிரபாகரன் அதிமுகவின் வாக்கு வங்கியோடு சரிக்கு சரியாக போட்டியிட்டு வருகிறார். இந்த களத்தில் காங்கிரசுக்கும் தேமுதிகவுக்கும் தான் போட்டி. மூன்றாம் இடத்திற்குத்தான் ராதிகா செல்கிறார். இந்த காங்கிரசும் தேமுதிகவும் போட்டி சமபலத்தில் இருந்தாலுமே கூட யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது இறுதி 2 நாட்களில் காங்கிரசின் பலம் எந்த அளவுக்கு இருக்கிறது, திமுகவின் பிரச்சாரம் எந்த அளவுக்கு கை கொடுக்க போகிறது என்பது பொறுத்துதான் இந்த களத்தில் மாணிக் தாகூரின் வெற்றி உறுதி செய்யப்படும். இல்லை என்றால் சிறு வாக்கு வித்தியாசத்தில் தேமுதிகவுக்கு அந்த வாய்ப்பு பறிபோகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. கேள்விக்குறியான நிலையில்தான் விருதுநகரின் வெற்றி காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது. அடுத்ததாக வறண்ட மாவட்டமாக இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த தொகுதியில்தான் பிரதமர் modi போட்டியிடப் போகிறார் என்றெல்லாம் கருத்துக்கள் வந்த நிலையில் இந்த தொகுதியில் திமுகவின் சார்பில் கூட்டணி கட்சியான முஸ்லீம் லீக்கிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் navaskani மீண்டும் போட்டியிடுகிறார் இந்த தொகுதியில். இதற்கடுத்து பாஜக கூட்டணி சார்பில் சுயேட்சை சின்னத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகிறார். அவரை பற்றி நாம் அதிகம் கூற வேண்டியதில்லை. அவரது சூழ்நிலைதான் அனைவராலும் பாவமாக பார்க்கப்படுகிறது. ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் பாஜகவின் நம்பி போனதனால் இன்று சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் நிற்க வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறார். இந்த அவலம் ஓபிஎஸ்க்கு தேவையா என்பதுதான் தமிழக மக்களின் குரல் மட்டுமல்ல, ராமநாதபுரம் மக்களின் குரலாகவும் இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அதிமுகவின் வேட்பாளராக ஜெயபெருமாளும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சந்திரபிரபா ஜெயபாலும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிமுக மற்றும் திமுகவுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கிறது. திமுகவின் கூட்டணி கட்சிகள் பலத்தோடு மீண்டும் navaskani போட்டியிட்டாலுமே கூட சிட்டிங் எம்பியாக இருந்து தொகுதியில் இளைஞர்களுக்கோ மக்கள் நலத்திட்டங்களுக்கோ ஈஸியாக எம்பியை அக்சஸ் பண்ண முடியவில்லை என்ற குற்றச்சாட்டு navaskani மேல் அதிகமாக இருக்கிறது. இருந்தாலுமே கூட இந்த தொகுதியில் திமுகவின் அமைச்சர் ராஜகண்ணப்பனின் தயவினாலும் திமுகவினரின் இமேஜ் பிரச்சனையினாலும் இந்த தொகுதியில் அவர் முன்னேறி கொண்டே வருகிறார். அதுவும் இல்லாமல் இந்த தொகுதியில் அதிக அளவில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்கு வங்கியை 2-3ஆக பிரிக்கிறார்கள். இதில் opS முக்கிய பங்கு வகிக்கிறார். இருந்தாலுமே கூட ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை இந்த தொகுதியில் அவர் பாஜகவின் சார்பில் போட்டியிடும் பொழுது சுயேட்சையாக போட்டியிடுவது பாஜகவை நம்பி வந்தவர்களுக்கு இந்த நிலைதான் என்பதை தோலுரித்து காட்டுகிறது. அதிலும் opS இந்த தொகுதியில் அவரது மகனையாவது நிறுத்தி இருந்தால் கூட இவ்வளவு பெரிய ஒரு அவமானகரமான சூழ்நிலை இருக்காது.
எடப்பாடி ராஜதந்திரமாக இந்த தேர்தலில் கட்சியை கைப்பற்றியதோடு இந்த தன்னை எதிர்த்தவர்களை எல்லாம் டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் பாஜக கூட்டணிக்கு அனுப்பி வைத்து அவர்களின் அரசியல் எதிர்காலத்தை நிர்மூலமாக்கி எடப்பாடி வெற்றி கண்டிருக்கிறார் என்றே கூற வேண்டும். ஏனென்றால் சுயேட்சை சின்னமான பலாப்பழ சின்னத்தில் போட்டியிடக்கூடிய OPS நிலை அந்த தொகுதியில் 5க்கும் மேற்பட்ட OPSகள் போட்டியிடுவதனால் கேள்விக்குறியான நிலையில் முன்னாள் முதலமைச்சர் தமிழகத்தில் அவமானகரமான தோல்வியாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மகிழ்ச்சிகரமான தோல்வியாகவும் இது இருக்கப் போகிறது என்பதுதான் உண்மையான தேர்தல் நிலவரமாக இருக்கிறது. இறுதியாக அமைச்சர் ராஜகண்ணப்பன் மற்றும் திமுகவின் நலத்திட்டங்கள் எல்லாம் navaskani படிப்படியாக ஏணியில் ஏறிக்கொண்டே இருக்கிறார். டெபாசிட்டாவது வாங்கி விடுவோமா என்று இருந்த ஓ பன்னீர்செல்வத்தின் நிலை இப்போ சற்று ஆறுதலாக இருக்கிறது. இந்த தொகுதியில் இரண்டாம் இடம் என்பது அதிமுகவுக்குத்தான் வரப்போகிறது. மூன்றாம் இடம் என்பதுதான் நாம் தமிழருக்கும் ஓபிஎஸ்க்குமான போட்டியாக இந்த களத்தில் இருக்கிறது. திமுகவின் பலத்தோடு மீண்டும் navaskani ஏணி மீது ஏறி திமுகவினரால் ஏற்றப்பட்டு மீண்டும் எம்பி ஆகிறார் ராமநாதபுரத்தில்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.